முழிச்சுட்டு இருக்கோம், எப்படி வந்துச்சு இவ்வளோ பெரிய புழக்கம் அப்படின்னு நம்ம ஒன்று. அடுத்தது என்ன? அப்புறம் இன்னொரு நிலநடுக்கம் வரும் மேற்குல. அப்புறம் என்ன? ரெண்டு. டே என்னடா பாய் மட்டும் கவுண்ட் பண்ணிட்டே இருக்கான், என்னடா இது அப்படின்னா ரசூல்லா முதல்ல சொல்லிட்டாங்க மூணுன்ட்டு. இப்போ ஆ மூணு, இதுக்கப்புறம் நடக்காது பாரு, ஏன்னா எங்க திறமை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. நம்பர் போட்டு கவு கவுண்ட் பண்ணிட்டு நம்ம உட்காந்துட்டு இருப்போம். இது வந்து கிழக்கில் ஒரு பூகம்பம், பொருளாதார பூகம்பம் நடக்கும். மேற்கில் ஒரு பூகம்பம், டாலர் விழுந்துச்சுன்னா அங்கே ஒரு நடக்கும். அரபு தீபகற்பத்தில் ஒரு பூகம்பம், பெட்ரோல் கழிஞ்சதுன்னா அங்கே நடக்கும். புரியுதுங்களா? இதெல்லாமே நில குழஞ்சு போயிடுவாங்க. அதான் பெட்ரோல் இல்லாத பொருளாதாரமாக அங்கே ஒன்றுமே இருக்காது. மறுபடியும் அளவு அரபுகள் தங்களுடைய ஒரிஜினல் டியூட்டி பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆடு மேய்க்கிறது. என்ன அவங்களுடைய அந்த செருப்பு இல்லாமல் மறுபடியும் அவங்க பாலைவனத்தில் ஒட்டகம் மேய்ச்சிட்டு சுற்றி இருப்பாங்க. அடுத்தது வந்து புகை மூட்டம், இது துஹான். எது இந்த பூகம்பத்துக்கு அடுத்தது என்ன வருது? துஹான். இது வந்து நியூக்ளியர் வார குறிக்கும். இதுவும் இதோட ரிலேட் ஆனது தான். இதுக்கு பின்னாடி இருக்கிறது யாரு? தஜ்ஜால்.